மூதறிஞர் ராஜாஜியின் சக்கரவர்த்தி திருமகன் அத்தியாயம் பத்து. கொழுமுகத்து குழந்தை. விதேக மன்னரான ஜனகர் மிகவும் நல்ல முறையில் தம் தேசத்தை ஆண்டு வந்தார். தசரத சக்கரவர்த்திக்கு பழைய மித்திரர். தசரதன் புத்திர பேற்றுக்காக செய்த பெரிய யாகத்திற்கு அரசர்களை அழைத்த போது ஜனகரிடம் தூதர்களை அனுப்ப வேண்டாம், மந்திரிகளே நேரில் போய் அழைக்க வேண்டும் என்று தனி உத்தரவிட்டார். ஜனகர் ஒரு ராஜ ரிஷி, சூரர், எல்லா சாஸ்திரங்களையும் நன்றாக கற்றவர், வேத வேதாகமங்களில் நிபுணர், நியமம் காத்தவர், பிரம்ம ஞானி. கடமைகளைச் செய்தே சித்தியடைவதைப் பற்றி அர்ஜுனனுக்கு எடுத்துச் சொல்லும் போது கண்ணன் ஜனகரை சிறந்த உதாரணமாக எடுத்துச் சொன்னான். அவதார தேவி சீதையை மகளாகப் பெற தகுதி கொண்ட மகான். ஒரு காலத்தில் ஜனக மகாராஜா யாகம் செய்வதற்கென்று இடம் கண்டு அதை தாமே கலப்பை பிடித்து உழுதார். உழுது புதரும் பூண்டுமாக இருந்த பூமியை திருத்தி ஒழுங்குபடுத்திக் கொண்டிருக்கும் போது மண்ணில் ஒரு திவ்ய ரூபமான பெண் குழந்தையை கண்டார். ஜனகருக்கு குழந்தை இல்லை. தரையில் புரண்டு உடலெல்லாம் மண் பூசி கிடந்த அந்த குழந்தையை பூதேவி நமக்கு தந்த வரம் என்று மகிழ்ச்சி பரவசமாக கையில் எடுத்துக்கொண்டு தம் பிரிய பாரியையிடம் சென்று, இதோ தமக்கு கிடைத்த பெருந்தனம், யாக பூமியில் இவளை அடைந்தேன், இவளே நம்முடைய சந்தானம் என்று குழந்தையை பட்ட மகரிஷியிடம் கொடுத்தார். அவளும் அக்குழந்தையை தான் பெற்ற குழந்தையாகவே வளர்த்தாள். கம்பர் பாடியிருக்கும் மிக அழகிய பாட்டை இவ்விடம் சொல்லலாம். பூதேவியை நாம் நேரில் பார்க்க முடியாது. உழுகின்ற கொழுமுகத்தில் தன் அபார சௌந்தரியத்தை அழகிய பச்சை பயிர்களின் வாயிலாக காட்டுகிறாள். உதிக்கும் சூரியனுடைய கிரணங்களுக்கு சமமான பொலிவுடன் முளைக்கும் பயிர்களில் விளங்குகிறாள் பூமாதேவி. உள்ளே மறைந்து நிற்கும் தேவியின் முழு அழகு நமக்கு தெரியாது. அந்த பூதேவியே சீதையாக வெளிப்பட்டு ஜனகருடைய கலப்பை கொழுமுகத்தில் தோன்றினாள். கடலை கடைந்த போது அமுதத்தோடு எழுந்த சீதேவியும் சீதையின் அழகைக் கண்டு வியந்து தொழுவாள் என்று கம்பர் பாடுகிறார். உழுகின்ற கொழுமுகத்தின் உதிக்கின்ற கதிரின் ஒளி பொழிகின்ற புவிமடந்தை உரு வெளிப்பட்டன புணரி எழுகின்ற தெள்ளமுதோடு எழுந்தவளும் இழிந்தொதுங்கி தொழுகின்ற நன்னலத்து பெண்ணரசி தோன்றினாள். பாட்டில் மொழிச்சிக்கனம் அதிகம், பொருளோ மிக அடர்த்தி. இது கம்பர் பாடல்களின் தனிப்பண்பு. தெய்வீக குழந்தையான சீதையை மிகவும் அன்போடு ஜனகரும் அவர் பிரிய பத்தினியும் வளர்த்தார்கள். விவாகத்துக்குரிய காலம் வந்தது. இவளை விட்டு பிரிய வேண்டுமே என்று ஜனகர் துக்கப்பட்டார். தெய்வீக பெண்ணாகிய இவளை மனைவியாக பெறக்கூடிய அரசகுமாரன் யார் என்று யோசித்து ஒருவரையும் காணாமல் வெகுகாலம் ஜனகர் வருத்தப்பட்டார். அரசர்கள் பலர் வந்து கேட்டார்கள். ஆனால் அவர்களில் யாரும் சீதையை பெறும் தகுதி வாய்ந்தவராக ஜனகர் மதிக்கவில்லை. இந்த நிலையில் ஒரு நாள் ஜனகர் நிச்சயித்தார். முன்னொரு சமயம் மகா யாகம் செய்த காலத்தில் வருணன் ஜனகருடைய யாகத்தை போற்றி ருத்ரவில்லையும் இரண்டு அம்பராத்துணிகளையும் ஜனகருக்கு தந்திருந்தான். அந்த வில்லானது மிக புராதன தெய்வீகமான வில். அதை சாமானிய ஜனங்கள் கையால் அசைக்க கூட முடியாது. எடுத்து வளைத்து நாணேற்றுவதை சொல்லவே வேண்டாம், முடியாத காரியம். ஜனகர் அரச சமூகத்துக்கு தெரியப்படுத்தினார். என்னிடமிருக்கும் வருணதேவ பிரசாதமான இந்த ருத்ரவில்லை எந்த அரசகுமாரன் வளைத்து நாண் பூட்டுகிறானோ அவனுக்கு என் மகள் சீதையை தருவேன். இதுவே என் மகளுடைய சுயம்வர நிபந்தனை. சீதையின் அழகை பற்றி கேள்விப்பட்டு பல அரசகுமாரர்கள் வந்து வில்லை பார்த்துவிட்டு ஒன்றும் செய்ய முடியாமல் திரும்பிவிட்டார்கள். இதுவரை கேட்டது மூதறிஞர் ராஜாஜியின் சக்கரவர்த்தி திருமகன் அத்தியாயம் பத்து, கொழுமுகத்து குழந்தை. அடுத்த அத்தியாயத்தில் மீண்டும் சந்திக்கலாம்.